ஹாய், இன்றைக்கி நம்ம ஒரு மீஷோவோட ப்ராடக்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் கடையில் இருக்கும்போதே இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரிசீவ் ஆச்சு. நான் இதை ஆர்டர் போட்டதே ஆக்சுவலாக மறந்து போயிட்டேன். வந்த உடனே ஆமாம் இல்லை இது நம்ம ஆர்டர் போட்டோம் மறந்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ஆர்வமாக வந்து அதை நான் ஓப்பன் பண்ணேன். ஸோ யூஸ்வலாகவே நான் வந்து ஆர்டர் போட்டேன்னா அதை வந்து ட்ராக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். வந்துருச்சா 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 அப்படின்னு சொல்லி ட்ராக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ ஆனால் ஆக்சுவலாக இதை மறந்துட்டேன். திடீர்னு வந்தோடனே வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். வழக்கமாக இருக்கிறத விட ச்சே நம்ம எப்படிடா அதை மிஸ் பண்ணோம் அப்படின்ற அளவுக்கு எக்ஸைட் ஆகிட்டேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு மணி அண்ட் வந்து ஒரு டாலர் வந்த மாதிரி தான் ஒரு செயின் ஒன்று பார்த்தேன் நான். ஸோ ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. சரி இது உங்ககிட்ட கண்டிப்பாக காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இது போட்டேன். இது வந்து முஸ்லீம் வந்து அவங்க தாழியாக கூட போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட நம்ம இதை வேர் பண்ணலாம், நம்மளும் வந்து போட்டுக்கலாம். இதை பார்த்தா வந்து கண்டிப்பாக இந்த ப்ரைஸுன்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. எத்தனை சவரன் அப்படி தான் கேட்பாங்க. ஸோ இந்த டிசைன் உங்களுக்கு நல்லா தெரியுதா? ரொம்ப கிளியராக சூப்பராக இருந்தது. செயின்லாம் பார்த்திங்கன்னா கோல்டில் கூட வந்து இந்த அளவுக்கு டிசைன் இருக்குமான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு வந்து டிசைன் சூப்பராகவே இருந்தது. இந்த முறுக்கு செயின் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தது. இந்த ஜாயிண்டெல்லாம் நல்லா ஹெவியாகவே இருந்தது. கிறிஸ்டல் பீடு வந்து கொடுத்துருந்தாங்க. அங்கங்கே ஒரு மூணு பீடு கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து ஊக் மாதிரி எதுவும் இல்லை, அப்படியே நம்ம கழுத்தில் மாட்டிக்கிற மாதிரி தான் இருந்தது. நம்ம ஒரு ஃபேன்சி ஒரு நம்ம ஒரு சுடிதார் போடுறோம் அப்படின்னா கூட நம்ம இதை வேர் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். சாரிக்குமே வேர் பண்ணலாம், ரெண்டுக்குமே ரொம்ப ஆப்டாக இருக்கும். இதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செயினோட டிசைன் தான். நல்லாவே சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருந்தாங்க. நான் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி டச் பண்ணி பார்த்தேன். அதை டச் பண்ணி பார்க்கும்போது எங்கேயாவது கம்பி மாதிரி குத்துதா இல்லை வந்து கம்பி தான் விட்டுருக்கா அப்படின்லாம் நான் செக் பண்ணி பார்த்தேன். அது நல்லா இருந்தது. அந்த பீடுமே வந்து மூணு மூணு பீடு, இந்த பக்கம் மூணு அந்த பக்கம் மூணு வரும், மொத்தம் ஒம்பது பீடு அந்த மாதிரி இருந்தது. இந்த டாலர் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ எலகண்ட்டாக இருந்தது. ரொம்ப ஃபேன்சி டிசைனாக இருந்தது, பயங்கர ஃபேன்சி டிசைன் இது. ட்ரெண்டியாக இருந்தது, ட்ரெண்ட்லியாகவும் இருந்தது. ஒரு ட்ரெடி ட்ரெடிஷ்னலுக்கும் மேட்ச் ஆகும், ட்ரெண்ட்லிக்கும் மேட்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப பிடிச்சிருந்த இந்த இதோட லிங்க் வேணால் நான் வந்து இந்த டேக் ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன் நான். நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். Thank you all.